கல்முனை மாநகர சபை, எல்பிட்டிய பிரதேச சபையை தவிர்ந்த ஏனைய முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்குமான வாக்குப்பதிவு இடம்பெற்றிருந்தது. மொத்தமாக எட்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தேழு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கு எழுபத்தையாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் போட்டியிட்டார்கள். ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே காலை ஏழு மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரைக்கும் வாக்களிப்புக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதே போன்று ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்று மத்திய நிலையங்களில் வாக்கெண்ணும் பணிகள் தற்பொழுது இடம்பெற்று வருகிறது. வாக்கெண்ணும் பணிகள் தொடர்பாக நாங்கள் இந்த முடிவுகள் கிடைக்கப்படுகின்ற பொழுது நாங்கள் உடனுக்குடனாக கேபிட்டலுடைய அனைத்து உத்தியோகபூர்வ சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும், அதே போன்று பியோ டிவி இலக்கம் நூற்றி ஒன்பது, ரைமாஸ் கேபிள், அதே போன்று எஃப்எம் தொண்ணூற்றி நான்கு நூற்றி மூன்று தசம் ஒன்று கேபிட்டல் எஃப்எம் ஊடாகவும் நேரடியாக நாங்கள் எடுத்து வர காத்திருக்கின்றோம். இதுவரை அதாவது காலை ஏழு மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரைக்கும் இடம்பெற்ற வாக்குப்பதிவுகளை பார்த்தோம்னா மன்னார் மாவட்டத்தில் எழுபது வீதமான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருக்கின்றது. அதே போன்று திருகோணமலை மாவட்டத்தில் அறுபத்தி ஏழு வீதமான வாக்குப்பதிவுகளும், பொலன்னறுவை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அறுபத்தி நான்கு வீதமான வாக்குப்பதிவுகளும், அனுராதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் அறுபது வீதமான வாக்குப்பதிவுகளும், காலி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அறுபத்தி மூன்று வீதமான வாக்குப்பதிவுகளும், திகாமடுல்ல அதாவது அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அறுபத்தி மூன்று வீதமான வாக்குப்பதிவுகளும், மாத்தளை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அறுபத்தி இரண்டு வீதமான வாக்குப்பதிவுகள், மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே அறுபத்தி ஒரு வீதமான வாக்குப்பதிவுகள், மொனராகலை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அறுபத்தி ஒரு வீதமான வாக்குப்பதிவுகளும், களுத்துறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அறுபத்தி ஒரு வீதமான வாக்குப்பதிவுகளும், வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அறுபது வீதமான வாக்குப்பதிவுகளும், பதுளை மாவட்டத்தை பொறுத்தவரையில் அறுபது வீதமான வாக்குப்பதிவுகளும், நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அறுபது வீதமான வாக்குப்பதிவுகளும், முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அறுபத்தி இரண்டு வீதமான வாக்குப்பதிவுகளும், இரத்தினபுரி மாவட்டத்தில் அறுபது வீதம், கிளிநொச்சி மா மாவட்டத்திலே அறுபது வீதம், அதே போன்று கேகாலை மாவட்டத்திலே ஐம்பத்தி எட்டு வீதம், மாத்தறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஐம்பத்தி எட்டு வீதம், புத்தளம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஐம்பத்தி ஐந்து வீதம், கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஐம்பத்தி இரண்டு வீதம், கம்பகா மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஐம்பத்தி ஆறு வீதம், கம்பாந்தோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அறுபத்தி ஒரு வீதம், அதே போன்று யாழ்ப்பாணம் ஐம்பத்தி ஏழு வீதம், குருநாகல் ஐம்பத்தி ஐந்து வீதம், கண்டி ஐம்பத்தி எட்டு வீதமாக இந்த வாக்குப்பதிவுகள் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரைக்கும் ஆன இந்த காலப்பகுதியிலே மக்கள் செலுத்தியிருந்தார். அது மட்டுமல்ல, அதிகூடிய வாக்களிப்பு வீதமாக மன்னார் மாவட்டத்தில் எழுபது வீதம் பதிவாகி இருக்கின்றது. அதே போன்று அதி மிக குறைந்த வாக்கு வாக்களிப்பு வீதமாக கொழும்பு மாவட்டத்தில், அதாவது மேல் மாகாணம் கொழும்பு மாவட்டத்தில் ஐம்பத்தி இரண்டு வீதமான வாக்களிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த வாக்களிப்பு தொழிலாளர்கள் வட்டார ரீதியாகவும் அதே போன்று விகிதாசார முறைப்படி கலப்பு தேர்தல் முறை என்பதனால் தெரிவு செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் முடிவுகள் வருகின்ற பொழுது நாங்கள் அவ்வப்போது கேபிட்டலுடைய அத்தனை சமூக வலைத்தளங்கள், அதே போன்று பிஓடிவி இலக்கம் நூற்றி ஒன்பது, ரைமாஸ் கேபிள், அது மட்டுமல்ல கேபிட்டலுடைய கேபிட்டல் எஃப்எம் எஃப்எம் தொண்ணூற்றி நான்கு கரங்களுக்கு ஒரு தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கு. அந்த தேர்தல் முடிவையும் நாங்கள் இந்த இடத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல், அதே போன்று கம்பாந்தோட்டை மாவட்டம் தங்கல நகரசபைக்கான முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருந்தது. தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபது வாக்குகளை பெற்று ஒன்பது ஆசனங்களை கைப்பற்றிருக்கின்றார். அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி ஆயிரத்தி முன்னூற்றி ஜன பெரமுன.